பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். செக்கரியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வார்த்தை 13. யூதா குடும்பத்தாரே, இஸ்ரவேல் குடும்பத்தாரே, வேற்றினத்தாரிடையே நீங்கள் ஒரு சாப சொல்லாய் இருந்தீர்கள். இப்பொழுதே நான் உங்களை மீட்டருள்வேன். நீங்களும் ஒரு ஆசி மொழி ஆவீர்கள். அஞ்சாதீர்கள், உங்கள் கைகள் வலிமை பெறட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால், அவருடைய நாமத்தினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். என்னையும் ஆசீர்வதித்து எனக்காக ஜெபியுங்கள். நாம் அனைவரும் இணைந்து ஆண்டவருடைய வழியிலே நடப்போம். நமக்கு இடையே ஏற்ற தாழ்வுகள் கிடையாது. நானும் ஒரு பாவிதான். உங்களுக்கு முன்பாக நின்று ஆண்டவரிடம் உங்களுடைய விண்ணப்பங்களை எடுத்து செல்லக்கூடிய ஒரு நபர், ஒரு குருவானவர். ஆனால் எல்லோருக்கும் பலவீனங்கள் இருக்கின்றன. நம்முடைய பலவீனத்தினால் நாம் விழுந்து போய்விடுகின்றோம். சில நேரங்களில் எழுந்து நடக்க முடியாதபடி தவிக்கின்றோம். எனவேதான் ஆண்டவர் இந்த நாளில் சொல்லுகின்றார், நாம் விழுந்த இடத்தில் இருந்து கை ஊன்றி எழுந்து நிற்க ஆண்டவரை தேடி வர வேண்டும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்கள் கைகள் வலிமை பெறட்டும் என்று. உங்களுடைய கரங்கள் வலிமையாக இருந்தால் உங்களால் வேலை செய்ய முடியும். உங்களுடைய கரங்கள் வலிமையாக இருந்தால் நீங்கள் விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நடக்க முடியும். நீங்கள் மற்றவர்களுக்கும் ஒரு ஆசி மொழியாய் இருப்பீர்கள். ஆண்டவர் இந்த கரத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் இந்த கரத்தின் வழியாக அவர் கடந்து வருகின்றார். திருப்பலியிலே அவருடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் ஏந்த முடிகின்றது. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு கொடுக்க முடிகின்றது. மக்களை ஆசீர்வதிக்க முடிகின்றது. மற்றவர்களுக்கு ஆசி மொழியாய் இருக்க முடிகின்றது. இது என்னுடைய பெருமை இல்லை, ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு பிச்சை என்று தான் சொல்லுவேன். ஏனென்றால் எங்கேயோ இருந்த என்னை அழைத்து அவருடைய பணிக்காக என்னை திடப்படுத்தி பலப்படுத்தி ஒரு ஆசி மொழியாக என் கைகள் வலிமை பெற என்னோடு கூட இருக்கக்கூடிய தெய்வத்தை நான் ஒவ்வொரு நாளும் வணங்குகின்றேன். ஆண்டவர் உங்களையும் அதே போல் ஆசீர்வதிக்கவும் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து இறை அழைத்தலை கொடுக்கவும் நான் ஜெபிக்கின்றேன். பிரியமானவர்களே, நீங்கள் ஒரு வேளை சோர்ந்து போய் இருக்கலாம். இனி வாழ்க்கை இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, கவலைக்கு மேல் கவலை, கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், வேதனையோடு இருக்கின்றேன், இந்த உலகத்தில் வாழ்ந்து எனக்கு என்ன புரோஜனம், நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து யாருக்கு புரோஜனம் என்று சொல்லி நான் இறந்துவிட வேண்டும் என்கின்ற தற்கொலை எண்ணத்தோடு இருக்கலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்து என்ன புரோஜனம், ஆனால் உதவி செய்தவர்கள் எல்லோருமே எனக்கு எதிராக செயல்படுகிறார்களே என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே யாருமே உண்மையாக இருப்பது இல்லை. இந்த நாளிலே நீங்கள் உண்மையாக இருக்கிறீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். நீங்கள் இந்த நாளிலே ஆண்டவருக்கு உரிய ஒரு மகனாக மகளாக மாறுவீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களை வலிமைப்படுத்துவார். மனிதர்கள் உங்களை வலிமைப்படுத்த முடியாது. மனிதர்களுடைய கரங்களை திடப்படுத்த முடியாது. மனிதர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசியாக வர முடியாது. ஆண்டவர் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் ஆசியாக வர முடியும். எனவே தான் ஒவ்வொரு நாளும் ஆணவம் மிக்கோரை பார்க்கும் பொழுது, சினமுற்று பாவம் செய்கிறவர்களை பார்க்கும் பொழுது, தீங்கிழைக்கிறவர்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டும். அவர்களை ஆண்டவர் முன்பாக நிறுத்தி அவர்களை நினைத்து பார்த்து அவர்களை ஆசீர்வதித்து ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை திடப்படுத்துவார், உயர்த்துவார். திருப்பாடல்கள் 4வது அதிகாரம் 4வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள், படுக்கையில் உங்கள் உள்ளத்தோடு பேசி அமைதியாக இருங்கள். அப்பொழுதுதான் ஒரு நிம்மதியான தூக்கம் நமக்கு கிடைக்கும். நாம் ஆண்டவருக்கு எதிராக செயல்பட முடியாது. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நிம்மதியான தூக்கத்தை கொடுப்பார். பாருங்கள், ஆணவம் மிக்கோருடைய வாழ்க்கை எப்படி இருக்குமாம்? திருப்பாடல்கள் 5வது அதிகாரம் 5வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆணவ மிக்கோர் உமது கண்முன் நிற்க மாட்டார்கள், தீங்கிழைக்கும் அனைவரையும் நீர் வெறுக்கின்றீர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் முடிந்த அளவு பாவம் செய்கிறவர்களையும் தீங்கு செய்கிறவர்களையும் அவர் தன்னுடைய பரிசுத்த இரத்தத்தினால் கல்வாரி சிலுவையினால் தந்தையிடம் அழைத்து வர முயற்சி செய்கின்றார். ஆனால் அவர்கள் வராமல் இருக்கிறபடியினால் ஆண்டவர் என்ன செய்கின்றார்? ஆணவ மிக்கோரையும் தீயோர்களையும் உமது கண்களுக்கு முன்பாக என்று விரட்டி விடுகின்றார். அனைவரையும் வெறுத்து விடுகின்றார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நீங்கள் யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய சூழ்நிலையை ஆண்டவர் புரிந்திருக்கின்றார். நீங்கள் ஆண்டவரை அறிந்து கொண்டு ஆண்டவருக்காக நீங்கள் ஒவ்வொரு நாளும் திறப்பில் நின்று ஜெபிக்க வேண்டும். மற்றவர்களை கண்களுக்கு முன்பாக நிறுத்தி ஜெபிக்க வேண்டும். உங்களோடு வேலை செய்கிறவர்களுக்காக ஜெபியுங்கள். வேலை செய்கிற இடத்திலும் தீமை செய்கிறவர்கள் இருப்பார்கள், படிக்கக்கூடிய இடத்தில் இருப்பார்கள், பிரயாணம் செய்யக்கூடிய அந்த ஏரோப்ளேன் இருப்பார்கள், நீங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய வாகனத்திலே இருப்பார்கள், நீங்கள் வெளிநாடுகளுக்கு கடந்து செல்லலாம், எல்லோரையும் நம்பலாம். ஆனால் ஆண்டவரை நம்புங்கள். முதலில் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுங்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், உங்களுடைய கைகளை வலிமைப்படுத்துவார். உங்களுக்கு முன்பாக எந்த ஒரு மனிதனும் வந்து உங்களுக்கு எதிராக செயலாற்ற முடியாது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. உண்மை பேசுவோர் நீதியை நிலைநாட்டுவோர், பொய் உரைப்போரோ வஞ்சகம் நிறைந்தோர். பிரியமானவர்களே, எத்தனையோ முறை இந்த இறை வார்த்தைகளை படித்து முடித்திருக்கின்றேன். நான் இந்த இறை வார்த்தைகளை படிக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவர் ஒரு காரியங்களை சுட்டி காண்பிப்பார். பொய் பேசுகிறவர்களை ஆண்டவர் வெறுக்கின்றார். பொய் பேசுகிறவர்கள் இந்த உலகத்தில் திருந்துவது இல்லை. அழகாக பேசுவார்கள், உண்மையை திரித்து அழகாக பொய்யாக பேசுவார்கள். பிரியமானவர்களே, நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய கரம் நம்மை வலிமைப்படுத்தும் பொழுது ஆண்டவருடைய புயம் தாவீதை வலிமைப்படுத்தியதை போல் என்னுடைய புயம் தாவீதோடு இருக்கும் என்று சொன்னது போல் ஆண்டவர் நம்மிடம் சொல்லி நம்மை பலப்படுத்தி திடப்படுத்தும் பொழுது நாம் ஒரு ஆசி மொழியாக வாழ முடியும். எனவே நாம் நமக்கு உண்மையாக இருப்போம், கடவுளுக்கு உண்மையாக இருப்போம். வாழக்கூடிய நாட்களிலே நல்ல செயல்களை செய்து மற்றவர்களையும் ஆண்டவரிடம் அழைத்து வரக்கூடியவர்களாக இருப்போம். இந்த நாளிலே எவ்வளவோ தேவைகளோடு வந்திருக்கலாம். என் ஆண்டவரிடம் வந்து ஜெபிக்கிறேனே, இந்த 10 நிமிட ஜெபத்திலே என் ஆண்டவர் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் தர மாட்டாரா, நான் அவரை முகமுகமாக பார்க்கிறேனே என்கின்ற எண்ணத்தோடு இருக்கலாம். நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்லுகின்றேன், ஆண்டவர் உங்களுடைய குரலுக்கு செவி கொடுப்பார். ஆண்டவர் இந்த ஆராதனை நேரத்திலே உங்களை தொட போகின்றார். ஜெப வேளையிலே உங்களை தொட போகின்றார். உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து தேவைகளை எடுத்துரையுங்கள். என்னுடைய கைகள் வலிமை பெற வேண்டும் என்று சொல்லி அவரை நோக்கி மன்றாடுங்கள். அவர் உங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். இந்த நேரத்திலே சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி நாம் ஜெபிப்போமாம், நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதிக்க எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீர் எங்களை ஒரு ஆசி மொழியாகவும் எங்களுடைய கைகளை வலிமை பெறும் செய்யும்படியாகவும் தேடி வந்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தையை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர், நீர் வேறு யாருக்கும் கொடுக்கவில்லை. நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காகத்தானே ஒவ்வொரு நாளும் தேடி வருகின்றீர். ஆண்டவரே, பாவத்தின் நிமித்தம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தகுதி அற்றவர்களாக இருக்கின்றோம். இந்த நேரத்திலே நாங்கள் செய்த தவறுகளையும் பாவங்களையும் உணர்கின்றோம். எங்களை தொடுவீராக, எங்களை திடப்படுத்திடுவீராக, குற்ற பழிகளையும் குற்ற உணர்வுகளையும் எடுத்து மாற்றிடுவீராக. மனம் உடைந்து போய்விடாதபடி ஒவ்வொரு நாளும் வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
சோர்வுற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளை பலப்படுத்தும். என்னுடைய கைகள் வலிமை பெற வேண்டும், என்னுடைய கால்கள் வலிமை பெற வேண்டும், பாவ வாழ்க்கை வேண்டாம் என்று வெறுத்து உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஆணவ மிக்கோரை அவர்கள் திரு கண் முன்பாக நின்று விரட்டி எடுப்பீராக. வஞ்சகம் நெஞ்சத்தோடு வாழ்கிறவர்கள் உமது திரு சமூகத்தில் நிலைக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டு தீமை செய்கிறவர்களையும் அப்புறப்படுத்தி உண்மையோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இந்த அருமையான நேரத்திலே ஆண்டவரே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.